ஹாய்ங்க, குட் ஈவினிங். இது என்ன ஃப்ளார்னு பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி செம்பருத்தி பூ. ஒரு சிஸ்டர் மூலிமா தான் எனக்கு இந்த பேரே தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் ஜிமிக்கி செம்பருத்தி பூ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு இதோட பேர் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கூட ஆச்சரியப்பட்டேங்க, என்ன இவ்வளோ செண்பக மரம் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறமேட்டு தான் அந்த அக்கா சொன்னாங்க, இது செண்பக மரம் இல்லைடா, இது ஒரு பூடு செடி அப்படின்னாங்க. அப்படியாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி நொர பீக்கிங்காக நிறையா இருந்ததுங்க. அதாவது ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, நார் எடுப்போம்ல, அது உங்கள் யாருக்கா தேவைப்பட்டால் கூட நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நொர பீக்கிங்காவோட நாருங்க. அங்கே பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி பூ இருந்தது. ஒரு சிஸ்டருக்கு நான் அதை போட்டு விட்டுருக்கேன். அவங்க ரீச் ஆச்சா இல்லையானும் தெரியல, நான் மெசேஜ் பண்ணியும் கேட்கல. சாரி சிஸ்டர், உங்களுக்கு நான் வீடியோ முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மெசேஜ் பண்ணுறேன். அதே போல் இது பேர் என்னங்க, டிசம்பர் பூ. டிசம்பர் பூ வந்து நான் ஒரு 2-3 கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். பிங்க் இருக்குது, அப்புறம் ராமர் கலரு. இப்போ நான் வந்து ஒய்லட் கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒயிட் கலரு, சாண்டல் கலரு. என்கிட்ட 5 கலர் டிசம்பர் பூ செடி கட்டிங்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த டிசம்பர் பூலாம் நான் கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு இப்போ வந்து 5 கலர் இருக்குது எனக்கு. இந்த அடுக்கு செம்பருத்தி பூலாம் பறித்து, சரி அந்த அக்காட்ட கேட்டேன் பறிச்சுக்கோன்னு. பறிச்சுக்கடா, எல்லாமே அங்கே பாரு செடியில் வாடி வீணாக தான் போகுது அப்படின்னாங்க. சாமி சரி முருகர் கோயில் போகிறப்ப பறித்து எடுத்துகிட்டு போய்க்கலான்னு சொல்லி தான் நான் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். நான் டிசம்பர் பூ சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், இதுதான் ஒயலட் கலரு. நல்லா அழகாக பூத்துருந்ததுங்க. ஒரே ஒரு கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒன்று வச்சா போதுங்க, இந்த டிசம்பர் பூலாம் நல்லா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிடும். ஜிமிக்கி கம்மல் பூ உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுட்டா, இங்கே பாருங்கள், இதுதான் ஜிமிக்கி கம்மல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. நம்ம இப்போ உங்களுக்கு மொபைலில் பார்க்குறத விட நேரில் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூக்கள். பார்த்தவங்களுக்கு தெரியும் இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த பூவை பறிச்சுட்டு போய் தான், இந்த பூ இல்லைங்க, இன்னொரு வெள்ளை கலர் பூ, இந்த பூவை பறிச்சுட்டு போய் தான் எங்கள் அம்மாட்ட கும்மாங்குத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பூ பார்த்தாலே எங்கள் அம்மாட்ட அடி வாங்கின ஞாபகம் தான் வரும் இந்த பூ. அதனாலேயே நான் பறிக்கவே மாட்டேன், ஓடிடுவேன். ஜிமிக்கி கம்பல்லையும் ஒரு 4-5 பூ பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு நாள் அப்படி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூவை வந்து என்ன தெரியாமல் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. மொந்த வாழை பழத்தை மொந்த பறிச்சுட்டு வந்து சமைச்சிட்டேங்க. கசப்புன்னா கசப்பு, அம்மாடி அவ்வளோ ஒரு கசப்பு, வாயிலே வைக்க முடியல அந்த மொந்த வாழைப்பழத்தை. ஏன்னு எனக்கு தெரியலைங்க. நான் ஒரு ஒரு வாட்டியும் நிறையா வாட்டி நான் மொந்த வாழைப்பழம் பறித்து அதனாலவே அந்த பூவை பறித்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எந்த வாழை மரத்துலனாலும் நான் வந்து பூ கேட்டு பறிச்சுட்டு வருவேன். இல்லைன்னா வந்துடுவேன். அது அது அப்படி.